அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த ஆண்டுக்கு வருமான வரி பிடித்தம் செய்யணும். அது வந்து களஞ்சியம் ஆப்பு தானாகவே பிடிச்சி செய்யணும் அப்படிங்கிறாங்க. அதனால் நம்ம அதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல நம்ம களஞ்சியம் மொபைல் ஆப்பு, அதாவது மொ மொபைலில் களஞ்சியம் அந்த ஆப்பை ஓப்பன், அதில் இப்போ ஏற்கனவே நம்ம அதில் இன்ஸ்டால் பண்ணியிருப்போம் நம்ம. இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும், களஞ்சியம் ஆப்பை இப்போ புது வருஷம் வந்துருக்கிறதுனால அப்டேட் அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஏற்கனவே இல்லை பாஸ்வேர்டு சேவ் பண்ணி இந்த மாதிரி காட்டும். இதில் ஒரு சாரோட பாஸ்வேர்டு சேவ் பண்ணிருக்கோம். அதில் என்ன பண்ணுறோம், போட்டு பாஸ்வேர்டு கொடுத்தோன்னு இப்படி உள்ளே போயிடும். உள்ளே போனதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஆப் இருக்கும். அதில் இன்கம் டேக்ஸ்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஓல்டாக நியூவான்னு கேட்கும். ஃபைனான்ஸ் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு old tax regime, new tax regime. இதில் வந்து நியூ தான் ஆட்டோமேட்டிக் செலக்ட் ஆகிருக்கும். இந்த ஒரு இடத்தை பொறுத்தவரையும் எல்லாருக்குமே நியூ தான் பெஸ்ட்டு. அதனால் என்ன பண்ணணும்னா, இன்றைக்கி தேதி வந்து ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, இந்த மூணு நாளைக்குள்ளே மேக்ஸிமம் இந்த மூணு நாளைக்குள்ளே எல்லாருமே இது செலக்ட் பண்ணிவிடுங்க. என்ன காரணம்னா பதினஞ்சாந்தேதிக்கு வாக்கில் பதினாலு பதினஞ்சில் பேரோல் ரன் ஆகிடும். அதனால் அதுக்கு முன்னாடி நம்ம செ செலக்ட் பண்ணால் மட்டும்தான் வரி வரியை சரியாக பிடிக்கும். அதனால் அந்த தேதிக்குள்ளே எல்லாருமே அவங்கவுங்க இண்டிவிஜுவல் லாகின் போட்டு அவங்க இண்டிவிஜுவல் செல்லில் பண்ணணும். இது மாதிரி தான் பண்ணணும். இதில் Submit கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி வந்துடும். Your current chosen regime is new tax regime under section வந்துடும். இதை ஓகே கொடுத்துருங்க, அவ்வளோதான். இது நம்ம சரியாக பண்ணுறோமா பார்க்குறதுக்கு மறுபடியும் இன்கம் டேக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். Your update என்ன பண்ணுறீங்க, ஏற்கனவே இங்கே நியூ செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படி காட்டிடும். சார் எல்லாருக்கும் என்ன இன்னொரு டவுட் வரும்னா, நம்ம பாஸ்வேர்டு மறந்துட்டோம், அது எப்படி தெரிஞ்சுக்கிறது, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்கள் ஒன்றும் இப்போ பெரிய வேலை கிடையாது. இப்போ என்ன பண்ணணும், இதில் உங்களுடைய நம்பரை போடுங்க. அந்த நானூற்றி முப்பது நாலு நம்பரை கொடுத்துட்டு இதில் ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும் நாலு இலக்கத்தில். அந்த நாலு இலக்க ஓடிபி கொடுத்து நீங்கள் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணுங்க. பாஸ்வேர்டுனா என்ன பாஸ்வேர்டு எது பண்ணாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த நம்பர் நாலு நம்பரை போட்டு பண்ணிக்கிட்டு திருப்பி உள்ளே போய் ஏற்கனவே பண்ண அந்த வீடியோவில் உள்ளபடி எல்லாத்தையும் பண்ணி செலக்ட் பண்ணி Submit கொடுத்துருங்க. இது ரொம்ப ஈஸியான வேலை. இது எல்லாருமே எப்போ செய்யணும்னா ஒம் இன்றைக்கி ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணுக்குள்ளே பண்ணிவிடுங்க. எல்லாருமே எல்லோரும் இந்த VEDARANYAM AASANGAL சேனலை பார்த்துட்ருக்கீங்க. இதுவரையிலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். அன்புடன் we Arjunan ஆசிரியர், VEDARANYAM, Nagapattinam மாவட்டம். நன்றி, வணக்கம்.